நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக இனிய நாளாக அமைய வேண்டும். எல்லா குழந்தைகளும் எல்லா வளங்களும் பெற்று இன்னைக்கு படிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு எவ்வளவோ மன கஷ்டங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட குழந்தைகளை பெற்றோர்கள் எப்படி வளர்க்க வேண்டும் என்பதுதான் இன்றைய லைவேங்க. பொதுவாக ஒரு தாத்தா பாட்டி, ஒரு அம்மா அப்பா, உறவினர்கள் எல்லாம் சூழ்ந்து ஒரு குழந்தை படிக்கக்கூடிய காலத்தில் உங்கள் குழந்தைகளை நீங்கள் நம்ப வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள் குழந்தைய நீங்கள் நம்பணும். படிப்பிலும் சரி, வேலைக்கு செல்லும் போதும் சரி, வெளியே செல்லும் போதும் சரி, அந்த குழந்தைகள் என்ன செய்கின்றது என்பதை நீங்கள் அதை உற்று நோக்கி அதை குழந்தைகளை குறை சொல்லக்கூடாது. என்னையா ஒரு குருஜின்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் ஒன்று எப்பவுமே இறைவன் ஒரு குழந்தையின் மூலியமாக எல்லா விதத்தையும் நமக்கு சொல்லித் தருவார் என்றால், இந்த காலகட்டங்களில் குழந்தைகளை நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த நாட்டில் வளரக்கூடிய அற்புதமான செடி கொடி மரத்துக்கு இணையானவர்கள். அவர்கள் மனது இப்போவே கஷ்டப்பட்டால் குறை காலத்தில் அவர்கள் எப்படி இந்த காலத்தில் இந்த நாட்டில் உள்ள அனைத்து செல்வங்களையும் பாதுகாக்க முடியும்? நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. ஒரு பெற்றோர் ஒரு திருமணத்தை செய்து வைத்து கொண்டு நமக்கு ஒரு பேரன் பேத்தி கிடைக்காத என்று சொல்லி அதை வளர்த்து அந்த பேரன் பேத்தியை கல்யாணம் செய்து அதற்கு உண்டான அந்த குழந்தைகள் பெற்று அப்படி இருக்கக்கூடிய அந்த காலத்திலிருந்து இந்த காலமுறை குழந்தைகளுக்கு அந்யோன்யத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், உறவுகளை கற்றுக்கொள்ள வேண்டும், ஒருவருக்கொருவர் புரிதலை கற்றுக்கொள்ள வேண்டும். குறை சொல்லக்கூடாது. குழந்தைகள் எப்போதுமே குழந்தைகள் தான். பெற்றோர்கள் அவர்களை விட மிகவும் பெரியவர்கள் என்பதை உணர வேண்டும். என்னங்க இன்னைக்கு இந்த டாபிக் பேசுகிறேன்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. இறைவன் இன்னைக்கு ரவிசங்கர் சித்தர் அவருடைய ஆசியில் இன்னைக்கு இந்த டாப்பிக்கை பேசணும்னு எனக்கு ஒரு உத்தரவு வந்திருக்கு. அதனால் நான் பேசுகிறேன். நிறைய பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை மிகவும் கண்டிப்பாக, அதுவும் தாய்மார்களும் பெற்ற தாத்தா பாட்டி அவர்களும் மிகவும் செல்லமாக வளர்க்க வேண்டும் என்றாலும் சமுதாய சூழ்நிலையினால் அவர்களை மிக மிக மனதை கஷ்டப்படும் அளவிற்கு ஏதாவது ஒரு சொல் சொல்லி அவர்களை படிப்பில் கவனம் செலுத்தாமல் செய்து விடுகிறார்கள்.
ஆமாங்க, குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? அதற்கு அன்பு பாசம் என்ன தெரியுமோ அதுதான் தெரியும். நீங்கள் எல்லாமே அனுபவித்து கொண்டு தான் தாத்தா பாட்டி ஆனீங்க, எல்லாமே அனுபவித்து தான் அம்மா அப்பா ஆனீங்க. அந்த குழந்தை தெரியாமல் ஒரு விஷயம் செய்தால் அதை தெரிந்து செய்து என்பது நீங்கள் வாதாடக்கூடாது. எப்பவுமே ஒரு குழந்தையானவள் கண்டிப்பாக எதையும் தெரிந்து செய்யாது. அது 0 வயசிலிருந்து 25 வயசு தான் கல்யாணம் ஆகும் வரை அந்த குழந்தைக்கு எதுவும் தெரியாது. நீங்கள் கல்யாணமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தாங்க படிக்க வச்சுருப்பீங்க. அது படிக்க வைக்கிறதுலேருந்து, எழுத வைக்கிறதுலேருந்து, அதுக்கு சட்டப்பேட்டை வாங்கி தர்றதுலேருந்து எல்லாமே நீங்கள் தான் செய்கிறீங்க. ஒரு பெற்றவர்கள் செய்கிறாங்க, அவங்க பாட்டி தாத்தா செய்கிறாங்க, அவங்க உறவினர்கள் எடுத்து கொண்டு போயிட்டு இது என் பேரன் பேத்தி என்று சொல்லி நீங்கள் எல்லாமே சந்தோஷப்படுறீங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் நிறைய கருத்துக்களை வந்து இந்த இடத்துல நான் பதிவிட விரும்பலை. உங்களுக்கு 1000 மனக்கவலைகள் இருக்கலாம். பொருளாதார ரீதியோ, இல்லை உங்கள் வேலை நிமித்தமாகவோ, இல்லை வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டது கிடைக்காமலோ இருக்கலாம். அதற்காக உங்களுடைய குழந்தைகளின் அன்பை வந்து நீங்கள் மிகவும் பாதுகாப்பாகவும் மிகவும் ஜாக்கிரதையாகவும் நீங்கள் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய மிக முக்கியமான விஷயம். அப்படி என்ன விஷயம் என்றால், மனதில் வைத்திருக்கக்கூடிய விஷயத்தை சொல்லால் சொல்லி யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. இதுதாங்க நான் சொல்ல வந்த விஷயமே. தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வடு எங்கு ஏற்படுகிறது என்றால் அவன் சொல்லில் சொல்லக்கூடிய அந்த சொற்கள் தான் அந்த வடுவாக மாறுகிறது. அதையெல்லாம் தாண்டி வந்தவங்க தான் நீங்களாம். அதே சொல்லை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் உங்கள் கீழ்கண்ணுக்கு அது கண்டிப்பாக தெரியும். ஒரு குழந்தை இருக்குது என்றால் அவருக்கு தாய் தகப்பன் இருப்பார், அதுக்கு தாத்தா பாட்டி இருப்பார். தாத்தா பாட்டிக்கு தெரிந்த விஷயம்தான் அந்த குழந்தைகளுக்கு அந்த பெற்றோர்களுக்கும் தெரியும். அந்த பெற்றோர்கள் தான் இந்த குழந்தையை பெற்றெடுத்தார்கள். அப்போது எவ்வளவு கவனமாக தன் வாயில் வரக்கூடிய சொற்களை இன்முகத்துடனும் அந்த சொற்கள் அவர்கள் மனதை பாதிக்காத அளவிற்கும் இருக்க வேண்டும். நல்லா புரிஞ்சிக்கணும். சில பேர் என்ன சொல்றாங்க, தண்டனை கொடுக்குறாங்க. யார் மூலியமாக தண்டனை கொடுக்குறாங்க? உறவினர்கள் மூலியமாக எதை போய் சொல்லிடுறாங்க. அப்போ அந்த குழந்தை பார்க்குது, உங்களை பற்றிய குறை சொல்கிறது என்று தெரிந்தாலே அந்த குழந்தை வருத்தப்படுகிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். சொல்லக்கூடாது. ஆசிரியர்கள் ஏதோ ஒரு தவறுகளுக்காக உங்களை பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் கூப்பிட்டு போயிருப்பாங்க. உடனே அந்த குழந்தைய இது சொல்லிட்டுன்னா ஆமான்னு சொல்லிடுவீங்க. சொல்லக்கூடாது. உன் குழந்தைக்கு நீதான் பாதுகாப்பு, அவர்கள் பாதுகாப்பு அல்ல. உலகத்தில் தெரிந்த கல்வியை அந்த இடத்தில் ஒரு குருகுலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் கொடுக்குமே தவிர மற்ற எல்லாத்துக்கும் பொறுப்பு அந்த பெற்ற தாய் தகப்பனும் அந்த தாத்தா பாட்டியும் தான்.
அப்படிப்பட்ட இந்த சனிக்கிழமையில ரவிசங்கர் சித்தர் அற்புதமாக சொல்லியிருக்காருங்க. அவர் ரொம்ப தீர்க்கமானவர். புதனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கன்னியா ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த அந்த மகான் ஒரு வார்த்தை சொல்கிறார். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் ஒரு சந்தோஷம் ஏற்படும். அந்த ஆத்மா எந்த ஆத்மாவு கூட சந்தோஷமாக இருக்கும் என்பதை நீ டிசைட் பண்ணக்கூடாது. ஏன் தெரியுமா? அது உன் வேலை இல்லை. அந்த சந்தோஷம், அந்த விஷயம் அந்த ஆத்மாவுக்கு மட்டும்தான் தெரியும் என்பதை புரிதல் வேண்டும். ஒரு உதாரணம் எடுத்துக்கங்க. நம்ம ஒரு திருமண பந்தம் ஒன்று ஏற்படுத்துகிறோம். எதற்காக அதை ஏற்படுத்துகிறோம்? மறுபடியும் சுழற்சி முறையில் ஒரு வாரிசு வர வேண்டும், அந்த வாரிசு மூலியமாக மறுபடியும் வாரிசு வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு வருகின்றோம். அப்படிப்பட்ட அந்த குழந்தைகளுக்கு நல்ல மன அழுத்தம், அதுவும் பெண்ணை பெற்ற குழந்தைகளாக இருந்தால் அதுதான் இந்த உலகத்தை ஆளப்போகக்கூடிய மிகப்பெரிய அஸ்திரம். அந்த குழந்தைகளை பராமரிக்கும் போது ஒரு அன்பாகவும் ஆதரவாகவும் அந்த குழந்தைகளை மதிக்கக்கூடிய தன்மையும் இருந்தால்தான் அந்த குழந்தைகள் மூலியமாக வளரக்கூடிய குழந்தைகள் நன்றாக இருக்கும். இது அந்த காலத்திலிருந்தே அந்த கூட்டு குடும்பத்தில் இருக்கும்போது விட்டு கொடுக்கும் தன்மை, விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை. இதுதான் நம்முடைய ரவிசங்கர் சித்தர் சொல்றார். விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. நீ எதையும் எடுத்து போவதில்லை. நீ காலில் போட்டுக்கக்கூடிய செருப்புக்கு கூட அந்த அந்தஸ்து நீ கொடுக்குறன்னா, ஆனா மனிதனாக பிறந்த அந்த ஆத்மாவிற்கு என்ன நீ மரியாதை கொடுக்கிறீர் என்பதுதான் முக்கியம். எப்படி எவ்வளோ அழகா சொல்றாங்க பாருங்க. நீ போடுற காலுக்கு செருப்புக்கு மரியாதை கொடுக்குற, அதை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆத்மா, அந்த மனித சரீரத்துக்கு என்ன அன்பையும் பாசையும் கொடுக்கறது தான் முக்கியம். இன்னைக்கு ஒவ்வொரு குழந்தைகளும் இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நம்ம சொல்லக்கூடாது, எல்லா குழந்தைகளும் பணக்கார குழந்தைகள் தாங்க. ஏழை என்ற வார்த்தையே கிடையாது. ஆனால் யாராவது ஒரு நல்ல மனிதர் அந்த குழந்தைகளுக்கு தேவையானதை செய்தார் என்றால் நன்றாக அந்த ஆத்மாவை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல அதுக்கு அற்புதமான ஒரு விளக்கங்களை கொடுத்தால் அவர் தாங்க குரு என்று சொல்றாங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவுக்கு தெரியாத விஷயம் ஏன் எதுவும் கிடையாது. காரணம், இந்த சித்தர்கள் வாழ்ந்த பூமி 27 நட்சத்திரங்களிலும் சித்தர்கள் பிறந்துதான் இருக்கிறார்கள். யாரோ ஒருத்தர் சொன்னார் 28 நட்சத்திரங்கள், அதெல்லாம் அப்புறம் பேசுவோம். அந்த 27 நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய 108 பாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு மா மனிதன் தான் குருவாக இருப்பார். அவர் சித்தராக மாறுவார். அப்படிப்பட்ட ஒரு சித்தர் சொல் வாக்கியத்திலிருந்து தான் நான் பேச ஆரம்பித்தேன்.
அவர் வேறு யாரும் இல்லை, ரவிசங்கர் சித்தர். கன்னியா ராசியில் பிறந்து அப்படிப்பட்ட ஒரு புதனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு காயத்ரி மந்திரத்தை அற்புதமாக சொல்லி, ஓம் நமச்சிவாய என்ற பிரணவ மந்திரத்தை சொல்லி, விநாயகருடைய அற்புதமான அந்த மூல மந்திரத்தை ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானாய சுவாகா அப்படின்ற அற்புதமான மந்திரம். ஓம் சோம் சரவணபவ முருகருடைய அற்புதமான பீஜ மந்திரம். இந்த மந்திரங்களை சொல்லி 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 அந்த சித்தர் அற்புதமான அரிய சக்தியை பெற்றார். அதில் முக்கியமான மந்திரம் காயத்ரி மந்திரம். ஓம் பூர்புவஸ்வக தட்ச விதர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோனக பிரசோதயா. அந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்லிட்டு இருக்காருன்றது உங்களால் அறிய முடியுமான்னா, எவன் ஒருவன் அந்த மந்திரத்தை சொல்கின்றானோ, யார் ஒருவன் அந்த மந்திரத்தை சொல்கின்றானோ அவருடைய ஆத்ம தரத்தில் அந்த ரவிசங்கர் சித்தர் கண்டிப்பாக இருப்பார். ஏன்னா அவர் காயத்ரிக்காக பிறந்த ஒரு அற்புதமான சித்தர். ஹரஹர சங்கர ஆதி சங்கரின் அருள் ஆசியோடு பிறந்தக்கூடிய அற்புதமான சித்தர் தான் அவர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காலடி சங்கர காமகோடி சங்கர். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த பூமியில், இந்த மகா பாரத தேசத்தில் எல்லாருக்கும் நமக்கு மொழிகள் விதவிதமாக இருக்கும். ஆனால் புரிதல் ஒன்று மட்டும்தான். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னங்க புரிதல்? ஒரே ஒரு புரிதல் தாங்க. ஒன்னே ஒன்று, மௌனமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அன்றைய காலத்தில் சித்தர்கள் செய்தக்கூடிய ஒரே மிக விஷயம் சித்தம் என்றால் மௌனம். அதுக்கு மிஞ்சி வேற எதுவுமே கிடையாதுங்க. உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை இரத்த நாளங்களும் சிறப்பாக செயல்படும். அப்படிப்பட்ட இந்த விஞ்ஞான உலகத்தில் இன்று அந்த சித்தரை பற்றி இந்த விஞ்ஞான உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு நவீன அந்த வைஃபை என்று சொல்லக்கூடிய ஒரு லைவ் டெலிகாஸ்ட் வருது அப்படின்னா உலகமெங்கும் எல்லாம் பார்த்துட்டு தாங்க இருக்காங்க. ஆனால் தயவு செய்து உங்கள் குழந்தைகளின் மனதை புண்படுத்தாதீர்கள். பெற்றவர்களே, வாழ்க்கையில் என்ன ஒன்றா சாதிக்கலாம், ஆனால் உன்னால் உருவாக்கப்பட்ட அந்த குழந்தைகளை ஒருபோதும் அதன் மனது கஷ்டப்படும் அளவிற்கு நீ நடந்து கொள்ளக்கூடாது. பெற்றவர்கள் செய்த பாவம் பிள்ளைகளை கண்டிப்பாக பாதிக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள். நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்தினுடைய உச்சியும் உன் குழந்தைகளை பாதிக்கும். அதனால் நீ செய்த பாவத்தை அந்த குழந்தை சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன் சொற்களை நல்ல சொற்களாக பயன்படுத்து. உன்னுடைய சொற்களில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் அற்புதமாக உங்களுடைய தேக ஆரோக்கியத்திற்கு தகுந்தாற் போல இது போன்ற பீஜ மந்திரங்களை சொல்லுங்கள்.
குழந்தைகளுக்கும் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். உங்கள் நலனுக்காக தான் பெற்றோர்கள் இருப்பார்கள் என்பதை நீங்கள் யூகித்து வச்சிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நீங்கள் தான் வாழ்க்கையில் வின் பெற போறீங்க. நீங்க தான் வெற்றியாளர். எல்லா விதத்திலும் வெற்றியாளர் யாருன்னா நீங்க தான். இதுல மாற்றம் கிடையாது. ஏன் மாற்றம் கிடையாது? அவர்கள் மழையிலும் வெயிலும் தன்னுடைய அத்தனை எண்ணங்களையும் தன் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் எல்லா காரியங்களும் செய்கிறார். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சிங்கிள் பேரண்ட் ஆயிட்டாங்க. அதில் பெண் குழந்தைகள் பெற்றவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பாசம் இல்லையா? இருக்கிறது. ஆனால் அதை விட அதிகமாக உணர்வில் இருக்கக்கூடியதான் அந்த பெண் குழந்தைகள். அவர்களை கட்டுப்படுத்தாதீங்க. அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்பதை காது கொடுத்து கேட்டு அதன்படி நீங்கள் நடந்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். முதலில் உற்றார் உறவினர்களிடம் உங்கள் குழந்தைகளை பற்றி விவாதிப்பதை தவிர்ங்கள். உங்களுடைய குழந்தைகளை பற்றி யாரிடமும் விவாதம் செய்யாதீர்கள். உங்கள் குடும்ப நண்பர்களிடமோ, இல்லை ஒரு டாக்டரிடமோ, இல்லை ஒரு குருவிடமோ தயவு செய்து உங்கள் குழந்தைகளை பற்றி விவாதம் செய்யாதீர்கள். அதற்கு விருப்பம் என்றால் நீ யாரை தேர்ந்தெடுக்கிறையோ அந்த குழந்தை அந்த விஷயத்தை என்ன தெரிந்து கொள்ள வேண்டுமோ அந்த கடவுளோ அந்த ஆசிரியரோ அந்த குருவோ கண்டிப்பாக உதவுவார். இது ரவிசங்கர் சித்தர் அற்புதமாக எழுதி வச்சிருக்காருங்க. அந்த சித்தர் எழுதி வைத்த ஒவ்வொரு வார்த்தைகளும் இன்று கடுகளவு இருந்தாலும் அதனுடைய விஷயங்கள் இப்போதுதான் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. ஏதோ ஒரு சரீரத்தில் அவர் உள்ளே சென்று அந்த வார்த்தைகளை எடுத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று அந்த காலத்தில் சொன்ன வார்த்தைகளில் அவரும் அதை ஆமோதித்திருக்கிறார். குழந்தை இல்லையே குழந்தை இல்லையே என்று வரம் கேட்டு வரம் கேட்டு அந்த குழந்தையை நாம் என்ன தவம் செய்தால் கிடைத்திருக்குமோ அதை மறந்து விடுகிறோம். அந்த தாத்தா பாட்டி மறந்துடுறாங்க. ஏன்னா அப்ப அது பேசல இல்லையா? அது பேசும்போது உங்களுக்கு கோபம் வரக்கூடாது. அதை எப்படி அதை வளர்க்க வேண்டும், அந்த குழந்தை எப்படி வளர்கிறது, அதனுடைய கர்ம வினைக்கு தகுந்தாற் போன்றுதான் அது வளரும். கண்டிப்பாக உங்கள் மாதிரி அது வளராது. உங்கள் வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டீங்க, அவ்வளவுதான். அது வாழ்க்கையை வாழ்றதுக்கு நீங்கள் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது என்ன செய்வது என்பது உங்களை கேள்வி கேட்கும்போது அதுக்கு அனுசரணையாக ஒரு அற்புதமாக ஒரு பெற்ற தாய் தகப்பனாக இருந்தாலும் ஒரு தாத்தா பாட்டியாக இருந்தாலும் அந்த இடம் இன்னைக்கு இருக்க காலகட்டங்கள்லாம் வந்து நிறைய பேர் பணம் வைத்து வாழ்க்கையை எதையும் சாதிக்க முடியாதுங்க. மனம் என்ற அந்த அற்புதமான அந்த வாசனை திரவியம் யாரோ ஒருவரிடம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது இந்த பூ உலகத்தில். அந்த பூ உலகத்தில் எப்படி ஒரு வண்டு ஆனதோ ஒரு பட்டாம்பூச்சி ஆனதோ தன்னுடைய சிறகுகளை சுதந்திரமாக அந்த மகரந்தம் இருக்கக்கூடிய அந்த செடியில் போய் அந்த பூவில் உள்ள அந்த மகரந்தத்தில் உள்ள அந்த தேனை தன்னைத்தானே அதை சுவைத்து மகிழ்கின்றதோ, அப்படிதாங்க இந்த பிரபஞ்சத்தில் வந்த குழந்தைகள்லாம். அதை சுவைக்க விடுங்க, இயற்கையாக அது எண்ணங்களை பிரதிபலிக்க விடுங்க. அதை விட்டுட்டு நம்ம எது எதையோ பேசக்கூடாது. இன்றைய காலங்கள் மாறிவிட்டன. மாற்றத்துக்கு தகுந்தாமல் மாறக்கூடியவன் பெற்றவர்களும் அவர்களை பெற்றவர்களும் தான் அந்த தாத்தா பாட்டியும் தான் இருக்க வேண்டிய தவிர குழந்தைகள் அல்ல. இருந்தாலும் நீங்கள் அன்பாக இருக்கிறீர்கள் என்றால் எந்த குழந்தையும் ஒரு விஷயம் செய்யும் போது அந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லாமல் கண்டிப்பாக செய்யாது. இது சத்தியம், கண்டிப்பாக செய்யாது. பெற்றவர்களுடைய அனுமதியிடம் அவர்களுடைய அந்த தாய் தகப்பனிடம் கேட்டு பிறகுதான் அந்த விஷயத்தை சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஏற்கனவே அவங்களை டிசைட் பண்ணி நிறைய விஷயங்களை அவமானமும் அவச்சின்னமும் கொண்டு வரும்போது அந்த குழந்தைகள் உங்களிடம் பேச விரும்பாது. இதை இன்றைய நாள் நீங்கள் புரிஞ்சிருந்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இன்னைக்கு ரவிசங்கர் சித்தர் நமக்கு சொல்லி கொடுக்கிறாருன்னா எத்தனை பெற்றோர்கள் உங்களை மாற்றிக்கொள்ளப் போகிறீர்கள், எத்தனை குழந்தைகளை இந்த உலகத்திற்கு ஒரு நல்ல குழந்தைகளாக மாற்றப் போகிறீர்கள், எத்தனை தாத்தா பாட்டியெல்லாம் சேர்ந்து அந்த குழந்தைகளை அழகாக அற்புதமாக அதற்கு தேவையான விஷயத்தை மட்டும் பேசி அதை பற்றிய தூற்றுவதை நிறுத்திவிட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இந்த சாயின் அன்பு எப்படி இந்த உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது, அதை மறந்து விடாதீர்கள் யாரும். சாய் சொன்னால் அவர் சொல்படி கண்டிப்பாக நடப்பார். எல்லா குழந்தைகளுக்கும் சாய் தான் துணை. அப்படிப்பட்ட சாய்ராம் என்ற ஒரு வார்த்தையை நீ துதிச்சு பார். உங்கள் வீட்டில் அனைவரும் துதித்து பாருங்கள். இது நான் சொல்லல, ரவிசங்கர் சித்தர் சொன்ன அற்புதமான ஒரு வார்த்தை. அப்படிப்பட்ட ஓம் சாயி, ஸ்ரீ சாயி, ஜெய ஜெய சாயி. ஆமாங்க, மிகப்பெரிய மகான். நம் முன்னாலும் பின்னாலும் அவர் நமக்காகவே நமக்கு என்ன வேண்டும் என்பதை செய்யக்கூடிய. ஆனால் அவர் சொன்ன விஷயத்தை மட்டும் இன்று இருக்க அத்தனை மனிதர்களும் மறந்து விட்டார்கள். அவர் சொன்ன ஒன்னே ஒரு கருத்தை, பொறுமை.
பொறுமையும் சிறுமையும் பிறர் தர வரா. நீ செய்யக்கூடிய அந்த பொறுமையான விஷயங்கள், உன்னுடைய தர்மம், உன் நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, யாரையும் எந்த நூலிலையும் நான் மனதளவில் கூட அவர்களுக்காக எந்த விஷயத்தையும் தவறான எண்ணத்தில் நான் பார்க்க மாட்டேன், எந்த செயலும் செய்ய மாட்டேன் என்று சொல்லும்போதுதான் அந்த பெற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் இந்த சாய் கண்டிப்பாக தீர்ப்பார். இவர் வேற யாரும் இல்லைங்க, En Sai appa. இஷ்டசித்தி சர்வசக்தி சாய் பாபா அப்படின்ற ஒரு அற்புதமான வார்த்தைகள்லாம் எப்படிங்க வந்தது? நமக்கு என்னெல்லாம் இஷ்டம் இருக்கோ அது இஷ்ட சித்தி என்று சொன்னார்கள். எவ்வளெல்லாம் சக்தி இருக்கிறதோ அதை சர்வ சக்தி என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு மூலாதாரமாக நிகழக்கூடிய இந்த சாயின் சீரடி சாயின் அற்புதத்தை இன்ற அளவில் எல்லோரும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவரிடம் உன்னால் 8 மணி நேரம் நிற்க முடியவில்லை என்றால் உன்னை வேறு இடத்தில் 12 மணி நேரம் நிற்க வச்சிருவார். இது என் அனுபவம், எனக்கு நடந்திருக்கிறது. அவருடைய சன்னிதானத்தில் ஒரு நிமிடம் என்னால் நிற்க முடியும் என்றால் 5 நிமிடம் வேறு இடத்தில் நான் நிற்பேன். அதற்காக உங்கள் வேலைகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு நில்லுன்னு அவர் சொன்னதே கிடையாது. எனக்கு நேரமில்லை என்று சொல்பவர்களை அந்த இடத்தில் அவர் உன்னுடைய பொறுமையை கண்டிப்பாக சோதிப்பார். படிக்கிற குழந்தைகள் கண்டிப்பாக படிக்கும். சாயின் அருள் இருந்தால் உங்களை யாரும் ஒன்றும் செய்துவிட முடியாது. சதா சர்வகாலமும் அவருடைய நினைவு உங்கள் ஆத்மாவில் வந்து அவர் கண்டிப்பாக உறங்கி கிடக்கிறார். மறந்துடக்கூடாது. இப்படிப்பட்ட இந்த அற்புதமான இந்த சனிக்கிழமையில நீ என்ன வரம் வேணா கேளுங்க, எத்தனை வரம் வேண்டான்னு கேளுங்க, ஒவ்வொரு நொடிக்கும் வரம் கேளுங்க. அது உபயோகமான வரமாக வேண்டும். அதிகமாக ஆசைப்படக்கூடாது. நம்பிக்கை வைங்க. அவர் சொன்னது அதுதான். யார் மீதாவது ஒருவர் மீதும் நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை வைப்பவன் ஒரு நாளும் வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. அப்படிப்பட்ட குழந்தைகளே, இந்த சாயப்பா சொல்கிறார் என்றால் அவரிடம் நீ நம்பிக்கை வை. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் நல்ல நிமிடமாக, நல்ல நேரமாக, நல்ல எதிர்காலமாக உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் வசந்தம் வரும். குழந்தைகள் என்பது 0 வயசிலிருந்து 60 வயசு வரைக்கும் அவருக்கு குழந்தைதான்.
அப்படிப்பட்ட அந்த சாய் அப்பாவின் அற்புதமான இந்த ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று உரைக்கக்கூடிய அந்த தன் வாயால் அந்த அற்புதமான இன்றை இந்த வார்த்தைகளை ரவிசங்கர் சித்தர் மூலியமாக நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதம் நிகழ்ந்ததுன்னா கிரகம் தாங்க. நீங்க ஒன்று சோதிச்சு பாருங்க. எத்தனையோ அஸ்ட்ராலஜி இருக்காங்க, இன்னைக்கு பக்கம் பக்கமா எழுதுறாங்க. எந்த சித்தர் எந்த வார்த்தையை சொன்னால் இப்போது படிக்கும் என்று கேட்டு பாருங்கள். புதனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், வாழ்க்கையை கடந்து வந்தவர், இரவில் மட்டும் அவர் நடமாடக்கூடியவர். எப்பேற்பட்ட சக்தியும் அந்த பௌர்ணமி நிலவிலும் அமாவாசை நிலவிலும் அவர் அந்த வெளிச்சத்தையும் இருட்டையும் கடந்து உங்களுக்காக ஒவ்வொரு இல்லந்தோறும் வருகிறார் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. கண்டிப்பா வருவாருங்க. நம்பினோர் கைவிடப்படார். இது நான் சொன்ன தீர்ப்பு இல்லைங்க, சீரடி சாய் சொல்லியிருக்கார். கதைகள் யார் ஒண்ணா எத்தனை ஒண்ணா சொல்லலாம், அனுபவம் மட்டுமே உன் வாழ்க்கையில் வெற்றியாளராக உன்னை மாற்றும். உனக்கு எது தேவையோ அது உன்னருகில் கண்டிப்பாக வந்து நிற்கும். உன்னுடைய படிப்பு, உன்னுடைய ஆரோக்கியம், உன்னுடைய பொருளாதாரம், உன்னுடைய செல்வம், உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய நட்புகள். இப்போது நட்புகளோ உறவினர்களோ பிரிந்து போவதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். ஒரு நாள் உன்னை தேடி வரும்போது பொறுமையுடன் இரு, நம்பிக்கையுடன். உன்னை விட்டு பிரிந்தவர்கள் கண்டிப்பாக உனக்காக ஒரு நாள் வருவாங்க. அன்னைக்கு நீ ஏற்றுக்கொள்ளும் நிலைமையில் இரு. இதாங்க அப்பா சொல்றார். ரவிசங்கர் சித்தன் அதுதான் சொல்றார். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளோம் சௌம் ரவிசங்கர சித்தர் வசி வசி வசமானாய நமக. எல்லோரும் எல்லா சௌக்கியமும் பெற்று இந்த பூலோகத்தில் குழந்தைகள் எல்லாம் எந்த விதமான நோய் இல்லாமல் வருகின்ற கல்வி ஆண்டில் தங்களுடைய படிப்புகளை கவனமாக அவரவர்கள் கவனத்துக்கு தகுந்த எழுதி கிடைத்ததை வைத்து சந்தோஷப்பட்டு மேலும் மேலும் உங்களுடைய படிப்பினை தொடர்ந்து நல்ல உத்தியோகம், நல்ல இல் வாழ்க்கை, நல்ல வீடு, நல்ல என்னென்ன வேண்டுமோ இறைவன் அருளால் இந்த ரவிசங்கர் சித்தர் அருளால் ஆசியால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே காலங்கள் தாங்க. காலச்சக்கரங்கள் போகும்போது 60 வயதில் நடக்க வேண்டிய விஷயங்கள் ஆரம்பத்திலிருந்து நடக்கலாம், முடிவிலும் நடக்கலாம். அந்த முடிவு உன்னை இறைவன் இந்த பூ உலகத்தில் அந்த சந்தோஷத்தை கொடுக்காமல் ஒரு நிமிடம் கூட இந்த உன்னுடைய ஆத்மாவை இந்த உடம்பிலிருந்து சரீரத்தில் எடுக்க மாட்டாங்க.
ஆனால் ஏதாவது ஒன்று தாங்க கிடைக்கும். அது நீங்கள் தாங்க டிசைட் பண்ணணும். அதனால் ஓம் பூர்புவஸ்வக தத்ச விதர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோனக பிரசோதியா. அவ்வளோதாங்க. அதே மாதிரி அற்புதமான மந்திரங்க. யக்ஷாய குபேராய வைஸ்வரவணாய தனதான்யாதிபதையே தனதான்ய சம்பிருத்மே தேகி தேகி தாவய ஸ்வாஹா. குரு கடாட்சம் இருந்தால் செல்வ வளம் உன்னை தேடி வரும் ஐயா. மந்திரத்தை அள்ளி தெளியுங்க, அவ்வளோதான். இதை விட நான் என்ன சொல்ல போறேன்? ஓம் நம சிவாய சிவாய நமக. ஹரி ஓம் சாய்ராம். ஓம் சக்தி சாமியே சரணமையப்பா. ஹரி ஓம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். என்னைக்கும் எல்லா வளங்களும் பெற்று.